செல்போனுக்கு அடிமையாகும் இளைஞர்களை மீட்கும் வகையில் கோவளம் ஊராட்சியில் கடற்கரை கிரிக்கெட் போட்டி திருப்போரூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியிலிருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்று முதல் பரிசு இரண்டு லட்சம், இரண்டாம் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் என எட்டு அமைப்புடன் கூடிய கோப்பை. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கோவளம் கடற்கரையில் கோவளம் பெஸ்ட் என்ற தலைப்பில் தனியார் அமைப்பு சார்பில் பீச் கிரிக்கெட் போட்டி நடைபெற்று வருகிறது. இப்போட்டி திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கிராமங்களில் இருந்து பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் என இருநூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றுள்ளது. பீச் கிரிக்கெட் போட்டியில் இன்று முதல் தொடர்ந்து இருபது நாட்கள் நடைபெற உள்ளது. இதில் ஒரு அணிக்கு ஐந்து ஓவர் என நிர்ணயிக்கப்பட்டு தனியார் அமைப்பு மூலம் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு முதல் பரிசாக இரண்டு லட்சம் காசோலை மற்றும் கோப்பை, இரண்டாம் பரிசு ஒரு லட்சம் மற்றும் கோப்பை, மூன்றாம் பரிசு எழுபத்தி ஐயாயிரம் மற்றும் கோப்பை, நான்காம் பரிசு ஐம்பதாயிரம் மற்றும் கோப்பை, ஐந்தாம் பரிசு நாற்பதாயிரம் மற்றும் கோப்பை, ஆறாம் பரிசு முப்பதாயிரம் மற்றும் கோப்பை, ஏழாம் பரிசு இருபதாயிரம் மற்றும் கோப்பை, எட்டாம் பரிசு பத்தாயிரம் மற்றும் கோப்பை என போட்டியில் வெற்றி பெற்ற எட்டு அணிகளுக்கு பரிசுடன் கூடிய கோப்பையும் வழங்க உள்ளது. இப்போட்டியில் திருப்போரூர் தொகுதிக்கு உட்பட்ட திருக்கழுக்குன்றம், மாமல்லபுரம், கல்பாக்கம், சதுரங்கப்பட்டினம், கோவளம், முட்டுக்காடு, கேளம்பாக்கம், நாவலூர், தாழம்பூர் உள்ளிட்ட எண்பதற்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் இருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றுள்ளது. மேலும் கிரிக்கெட் போட்டியை பார்வையிடும் சிறுவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஐ பி எல் கிரிக்கெட் போட்டி நடத்துவது போல் ஏற்பாடு செய்து கிரிக்கெட் போட்டி ஓவர் முடிந்தாலும் அல்லது விக்கெட் விழுந்தாலும் அழகிய பெண்களை இசையுடன் நடனமாட வைத்து பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றனர். கைதட்டுவதற்கு ஊக்கத்தொகை, ஆட்டம் பாட்டம் போன்றவைகளுக்கு ஊக்கத்தொகை என பல வகையான பரிசுகளும் வழங்கி வருகின்றனர்.
விட்டு போயிட்டா உன்னை தான் திட்டுவான். அப்ப நான் வேணா சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
ஃபோரு சிக்ஸ் அதுக்கான நேரத்துல நீங்க தான் வந்து மியூசிக் ப்ளே பண்ணணும்.
ஆடியன்ஸை குதூகலம் பண்ணலாமா?
கொடுக்க மாட்டீங்களா எதுவும் தெரியும். அடுத்து ஒரு தட்டி விட்டு இன்சைட் சர்க்கிள்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள்.
என் பக்கத்துலயே.
கிரண் அவர்களோட ஃபர்ஸ்ட் பாலே வந்து பாத்தீங்கன்னா விக்கெட்கான சான்ஸ். சரியான ஒரு கேட்சுங்க. விக்கெட் விக்கெட் எட்ஜ் கேட்ச் போயிருக்குது. மொத
இங்க கோவளம் மக்களை கேட்டு பாருங்க நம்பலாமான்னு.
லெக் சைட்ல அடிச்சுக்கிறாருப்பா. ஆனா இந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்லாம் போறதுக்கு சான்ஸ் கொஞ்சம். நல்ல பால், நல்ல கடைசி பால் தூக்கி விட்டுருக்காரு. டிஸ்டன்ஸ் இருக்கா? ஃபீல்டர் இருக்கா இருப்பாங்க. ஐயோ போயிடுச்சு மொத பவுண்டரி இந்த ஓவர்ல. சோ இது வரைக்கும் இந்த ஓவர்ல ரெண்டு ரன் வந்துருக்குது. இன்னும் நாலு பால் இருக்குது. நாலு பால் நான் சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு வரும், மூணு சிக்ஸ் வரும். ப்ரோ பேட்ஸ்மேன் ப்ரோ ஒரு மாதிரி கிளாப் ஷீப் அந்த ஒரு ஷாட் மாதிரி கனெக்ஷன் ஒரு நமக்கு அது போதும். ஆனா அடுத்த ஷாட் this time ஸ்ட்ரைட்டா பவுல் அடிக்கிறா, தூக்கி நேரா போயிருக்குது. சிக்ஸா கேட்சா? சிக்ஸா கேட்சா? கேட்ச். சட்டையெல்லாம் தூக்கி பண்ணவானால
அது எப்படி வேணா பண்ணலாம்.
நீங்க பேசிக்கிட்டே கூட ஆடலாம்.
சூப்பர் ப்ரோ,
நீங்க தான் பப்ளிக் இதுல வந்து பரிசை தட்டி செல்லலாம்.
கண்டிப்பா
சர்ப்ரைஸ் இருக்கு, சர்ப்ரைஸ் நம்ம சொன்னோம்.
வந்தீங்க அப்படின்னா உங்களோட டாஸை போட்டு அடுத்த மேட்சுக்கான செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்ன ப்ரோ, கரெக்ட் தானே? நம்மளுக்கும் சென்னை ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
Okay.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
Well played. Twelve ball thirty. It's not easy thing.
முக்கிய அறிவிப்பு. இப்ப அடுத்தபடியா விளையாட போற strikers and golden commentary box கிட்ட சுதாகர் சார் நீங்களே வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். மிக்க நன்றி. தமிழை சுட்டி குழந்தை இல்லை குட்டி குழந்தை என்னென்ன வேணும் இங்க என்ஜாய் பண்றதுக்கு எல்லாமே இருக்கு. சோ அழகழகா கொடி குத்தி வச்சிருக்காங்க. அது பாக்குறதுக்கே சூப்பரா இருக்குது பறக்கிறது.